அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, கொரோனா தடுப்பூசி போட்டவர்களுக்கெல்லாம் ஒரு பீதி, ஒரு அச்சம், ஒரு பயம். குறிப்பாக இஸ்லாமியர்கள் இந்த இடத்தில் இதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? ஏன்னா மூளை காய்ச்சல் வந்துடும், மூளையில கட்டி வந்துவிடும், மூளையில் பாதிப்பு ஏற்படுத்திவிடும், அதே போன்று இதய பாதிப்பு ஏற்படும். 99 மில்லியன் நபர்களுக்கு இந்த ஆராய்ச்சி நடத்தப்பட்டிருக்கிறது. ஒரு நாடுகள் கிடையாது, பல நாடுகள்ல Denmark, Sweden, Norway, Swiss, Australia இப்படி பல நாடுகள்ல 1 மில்லியன்னா 10 லட்சம் பேர், 99 மில்லியன் நபர்களுக்கு ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி இந்த தடுப்பூசியை போட்டது கோவிஷீல்டு உலகத்தில் இந்தியாவில் தான் முத முதல்ல கண்டுபிடிச்ச ஒரு தடுப்பூசின்னு சொல்லலாம், கோவிஷீல்டு. அதுக்கு பிறகு வந்து அமெரிக்கா கண்டுபிடிச்ச ஊசியை போட்டதுக்கு இப்படி வந்திருக்குது. இது வந்து இந்தியா கண்டுபிடிச்ச அந்த கோவிஷீல்டை போட்டவங்களுக்கு மாத்திரம் வரல, மூன்று முறை நமக்கு போட்டாங்க. இப்போ இந்த ஊசி போட்டாதான் வெளிநாடே போக முடியும் என்றெல்லாம் சொன்னாங்க. ஏன்னா அந்த நாங்கள் வந்து இதை அங்கீகரிக்க மாட்டோம், நாங்கள் கொடுக்குற நாங்கள் ஒரு தடுப்பூசி தயாரித்து வச்சிருக்கிறோம், அதை போட்டுட்டு வந்தா தான் அங்கீகாரம் கொடுப்போம், அப்போ நீங்கள் வரணும்னாக்கா இந்தந்த ஊசியெல்லாம் சேர்த்து போட்டு வரணும். இப்படி ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஒவ்வொரு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இதை வச்சுக்கிட்டு மோடி தம்பட்டம்லாம் அடித்தார். பல நிறுவனங்கள் அதுக்கு உதவியும் செஞ்சாங்க. அப்போ இதில் வந்து எல்லா நிறுவனங்களையும் எல்லா மருத்துவர்களையும் எல்லா மருந்துகளையும் நம்ம குறை சொல்லவில்லை. இதில் குறிப்பாக இந்த தடுப்பூசியை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? ஏன்னா அந்த சமயத்தில் வந்து இந்த தடுப்பூசி வந்து போடுறதுக்கு எல்லாருமே பயப்பட்டாங்க. அப்போ அந்த தடுப்பூசியை போடுறதுக்கு ஊக்குவிக்கிறதுக்காக நடிகர்களையெல்லாம் கொண்டு வந்தாங்க. அதுல வந்து விவேக்குங்கிற ஒரு நடிகர், அந்த நடிகருக்கு அவர் வந்து இந்த தடுப்பூசி நீங்க போடுங்கன்னு ஊக்குவிக்கிறதுக்காக வந்தவர் கடைசியில இறப்பை சந்தித்தார். இதுக்கு வீடியோ போட்டதுக்கு நம்ம வீடியோ ஃபேஸ்புக்கில் இருந்தெல்லாம் என்ன பண்ணாங்க, ஆட்டோமேட்டிக்காகவே டெல்லி, ஏன்னா அரசுக்கு எதிராகவோ, ஏன்னா அரசாங்கம் இந்த ஊசியை போட்டே ஆக வேண்டும், இது தடுப்பூசி. இப்போ உதாரணத்திற்கு ஒரு நோய் வருது, அந்த நோய்க்கு மருந்தை விற்பனை செய்வது என்பது வேறு, அந்த நோய் உருவாகுவதற்கு முன்பாகவே அந்த மருந்தை விற்பனை செய்வது என்பது வேறு. ஒரு நோய் வருதுனாக்கா ஒரு 4 லட்ச ரூபா அந்த மருந்தை நம்ம நீங்கள் இந்த 4 லட்ச ரூபா ஆகுது, உதாரணத்துக்கு கேன்சர்னா கேன்சருக்கு 4 லட்ச ரூபா ஆகுது அப்படின்னு சொன்னாங்கன்னாக்கா கேன்சர் மருந்தை இது வந்து என்ன செய்யும், நம்ம சாப்பிட்டோம்னாக்கா கேன்சரை வந்து அழிக்கும். ஏன்னா நோய் வந்துருச்சு, கேன்சர் வராமல் பாதுகாக்கணும், இந்த மருந்தை நீங்கள் சாப்பிடுங்க நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ரெக்கமெண்ட் பண்ணா, நீ உனக்கு வந்துட்டு நீ மனுஷனா இருந்தா சாப்பிடணும், உனக்கு வருது வரல இதை போட்டுரு. போலியோவுக்கு போட்டாங்களா இல்லையா, போலியோ தடுப்பூசி, போலியோங்கிற அந்த தடுப்பூசி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாக்க நீங்க பல பேர் அந்த சமயத்துல அட்டாக் ஆகி பல பேருக்கு கை கால்கள் வந்து குறைபாடு வந்திருக்கும். இப்போ அதையெல்லாம் வந்து தடுத்தாங்க. இருந்தாலும் இந்த முறை இந்த விஷயத்துல என்ன ஆகி போச்சுனாக்கா, இந்த ஊசி போட்டவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம வருமாங்கிற அச்சம் இருக்கிறது. இதுல இஸ்லாமியர்கள் எப்படி இதை நம்ம கையாள வேண்டும்?
அப்ப என்ன சொல்றாங்கன்னா, 10,000 பேர் இருந்தாங்கன்னாக்கா ஒருத்தருக்கு வர வாய்ப்பு இருக்கிறது, எல்லாருக்கும் வராது. அதை எதிர்க்கக்கூடிய சக்தி உடல்ல இருந்துச்சுனாக்கா அவங்களுக்கு வராது, எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கிறவங்களுக்கு தான் வரும், இப்படி என்று சொல்லி பல வகையான விஷயங்களை சொல்றாங்க. ஆனா இது என்ன ஆகுது அப்படின்னாக்கா, இந்த கொரோனாவுக்குன்னு ஒருத்தர் தடுப்பூசி போடுறாரு. அவர் போய் என்ன பண்றாருன்னா கேஸ் போடுறாரு நீதிமன்றத்துல, இந்த மாதிரி எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி கேஸ் போடுறாரு. கேஸ் போட்ட உடனேயே என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க வந்து ஒத்துக்கிறாங்க. இங்கிலாந்துல தான் என்ன ஆகுது அப்படின்னா, இங்கிலாந்து நீதிமன்றத்துல வழக்கு தொடர்றாரு. அவங்க என்ன பண்றாங்கன்னாக்கா வந்து ஒத்துக்கிறாங்க, ஆமா ஆனா இது வரும், எல்லாருக்கும் வராது. இது அங்கீகரிக்கணும்னா என்ன ஆகும், அதாவது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அப்படின்னு இருக்குது. அப்போ அவங்க அங்கீகரிச்சாதான் இந்த ஊசியை வந்து என்ன ஆக முடியும்னாக்கா நம்ம போட முடியும். அதாவது மோடி ஒரு முறை வந்து, அதாவது மோடி ஆட்சியில் இருக்கும்போது நம்ம நாட்டில் கோவிஷீல்டு தயாரிச்சாங்க நோய் எதிர்ப்புக்காக, இந்த கொரோனாவை வந்து எதிர்க்கிறதுக்காக. அப்போ வந்து கொடியேற்றி வச்சு ஆரம்பிக்கலான்னு பார்த்தா அந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன செய்யலை அப்படின்னாக்கா அங்கீகரிக்கல. பிறகுதான் வந்து அதை அங்கீகரிச்சாங்கன்னு வைங்களேன். அப்போ இன்னைக்கு அந்த கொரோனாவுக்கு பிறகு நீங்க பாருங்களேன், டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கையில இறந்துருப்பாங்க, டான்ஸ் ஆடி படியேறும் போது இறந்து போயிடுவாங்க, பேசி கொண்டிருக்கும்போது பொட்டுன்னு கீழே விழுந்துருவாங்க. இப்படி விளையாண்டு கொண்டிருக்கும் போது இப்படி இறப்புகளை நீங்க பாத்தீங்கன்னாக்கா திடீர் திடீர்னு இளவட்ட ஜிம்ல ஒருத்தர் வந்து பாடி பில்டிங் தூக்குறாரு, டக்குன்னு பிரச்சனை வந்து இறந்துடுறாரு. அப்ப இதனால வந்து இதய தாக்கம், மூளைக்கு தாக்கம், மூளைக்கும் இதயம் தான் முக்கியமானது. இந்த ரெண்டுக்குமே இதை போட்டா பிரச்சனை வருதே என்று சொல்லி இன்றைக்கு வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னாக்கா இன்னைக்கு வெளியாகி இருக்கிறது. எல்லாருமே ஒரு பீதியில இருக்கிறாங்க. இதுக்கு பீதி அடைய தேவையே கிடையாது. இறப்பு என்பது உறுதி செய்யப்பட்டது. இறப்புல இருந்து தப்பிக்க முடியுமா? இந்த ஊசி போடலை இருந்தாலும் நம்ம இறப்புல இருந்து தப்பிக்க முடியுமா? தப்பிக்க முடியாது. இறப்புங்கிறது உறுதி. ஏன்னா இஸ்லாம் சொல்கிறது குல்லு நஃப்சின் ராயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். அப்ப மரணத்தை சுவைக்காத ஆத்மா எங்கேயாவது இருக்குதா? கண்டிப்பாக மரணத்திலிருந்து யாரும் தப்ப முடியாது, யாரும் யாரையும் காப்பாற்ற இயலாது. இது வந்து இப்போ கொரோனா தடுப்பூசி இப்போ போடுறோம், போடாமல் இருந்து ஒருத்தர் இறந்துடுறாரு. அப்போ அவர் எங்கே சேர்க்கிறது? அப்போ போட்டு இப்போ பூசி போட்டதுனால சைடு எஃபெக்ட் வந்துடும், மூளையில் கட்டி வருது, மூளையில் பிரச்சனை வருது, ரத்தம் உறையுது, ஹார்ட் பிரச்சனை வருது, இப்படிலாம் சொல்லி என்ன செய்கிறாங்கன்னா இதெல்லாம் வரும். எல்லாருக்கும் வருமானா எல்லாருக்கும் வராது. அதை எதிர்க்கக்கூடிய உடல் ஆற்றல் இருந்துச்சு அப்படின்னாக்கா அவங்களுக்கு வராது. இப்போ எதிர்க்க முடியாத அளவுக்கு உடல்ல இருந்தால் தான் வரும். அப்படி இருக்கும்போது நம்ம இஸ்லாமியர்கள் பயப்பட தேவையே கிடையாது. யாருமே பொதுவாக பயப்பட தேவை கிடையாது. குறிப்பாக இஸ்லாமியர்கள் நம்ம ஏன் சொல்றோம்னாக்கா, உலகத்திலே தற்கொலை மிக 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 குறைவாக உள்ள சமுதாயம், அதுவும் இஸ்லாத்தை கடைபிடித்த அந்த மக்கள் இருக்கிறாங்களா அவங்கள்ட்ட சுத்தமாக தற்கொலை இருக்காது. இஸ்லாத்தை கடைபிடிக்காத, நான் அந்த ஆய்வு சொல்கிறது, இஸ்லாத்தை கடைபிடிக்காத நபர்கள் அந்த தற்கொலை ஒன்று ரெண்டு பேர் பண்றாங்களே தவிர, அப்புறம் மத ரீதியாக உள்ள ஆய்வு, அதே மாதிரி வந்து மதம் இல்லாதவர்கள், அதே மாதிரி வயது ரீதியாக உள்ளவர்கள், இந்த தற்கொலையில் யார் யாரெல்லாம் பண்ணுறா அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுக்கும்போது எல்லாத்துலையும் இஸ்லாமியர்கள் தான் அந்த தற்கொலையில் கம்மியாக வருது. ஏன் அப்படின்னா அவங்கள்ட்ட உள்ள அந்த மறுமை நம்பிக்கை, இறை நம்பிக்கை. ஆமாம், எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்குருவான், என்னைக்கு சாவு உறுதியானது, இதுக்காக போய் நம்ம தற்கொலை நம்மளே மாய்ச்சிக்கிறலாமா? இப்போ ஊசி யாருமே எதுவுமே போடலை, இருந்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனையில தன்னைத்தானே மாய்த்து கொள்றது இருக்குதா இல்லையா? இப்போ அந்த தற்கொலையிலிருந்து இவருடைய ஆன்மீக நம்பிக்கை தடுக்கிறது என்று சொல்லி சொல்றாங்களா இல்லையா? ஏன்னாக்கா நமக்கு மறுமை நம்பிக்கை ஒன்று இருக்குது. நம்ம தூங்கும் போது கூட அல்லாஹும்ம பிஸ்மிக்க வமுத்து வஹியா, இறைவா எனக்கு ஏற்படக்கூடிய இந்த சிறிய மரணத்திலிருந்து மீண்டும் என்னை உயிர்ப்பிப்பாயாக. அப்ப இதுக்கு வந்து நம்ம மரணிக்கிறோங்கிறது உறுதியானது. அப்ப அப்படி சொல்லிட்டு தான் நம்ம படுக்கிறோம். தினம் தினம் மரணத்தை வந்து நம்ம முத்தமிட்டுட்டு தான் தூங்குற மாதிரி. அப்ப நம்ம ஏற்படக்கூடிய சிறிய மவுத் தான், தூங்கையிலே இறந்து போயிட்டா என்ன பண்றது? காலைல எந்திரிச்சா தானே நிச்சயம். அப்ப நம்ம இஸ்லாமியர்கள் என்ன செய்யணும்னாக்கா, இந்த தடுப்பூசி, இந்த கொரோனாவுக்கே நம்ம பயப்படலை. கொரோனா நேரத்தில் தப்லீக் ஜமாத் தான் கொரோனா பரவுச்சுன்னு ஒரு பொய்யை பரப்பி விட்டாங்க. அப்புறம் பார்த்தா தப்லீக் ஜமாத்து உள்ளவங்களை பிடிச்சி உள்ளே போட்டவுடனே அவங்களுக்கு வந்து எந்த எஃபெக்ட்டுமே ஏற்படலை. அவங்க பாட்டுக்கு சாப்பிட்றாங்க, தொழுகுறாங்க. அப்போ நோய் எதிர்ப்பு சக்தி இவங்கள்ட்ட தான் அதிகமாக இருக்குதோ, இப்போ இவங்களுடைய உடலில் உள்ள அந்த நோய் எதிர்ப்பு ரத்தத்தை எடுத்து அதில் வந்து எந்த அளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குன்னு பார்த்து இதை வந்து வேணா இவங்கள்ட்ட உள்ள அந்த இதை வந்து எடுத்து வேணா நம்ம மற்றவங்களுக்கு செலுத்தலாமோன்ற ஆய்வுலாம் ஏற்பட்டுச்சா இல்லையா? அப்போ ஏன்னா கொரோனா வந்தாலும் முஸ்லீம் பயப்பட மாட்டான், சாவை கண்டு பயந்தா தானே, அப்போ தானே கொரோனா நம்மளை அட்டாக் பண்ணும். அப்போ இப்படி இருக்கும்போது நமக்கு நம்ம பாதிப்பு நோய்ங்கிறது இருக்குது. இஸ்லாத்துல வந்து அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல என்ன சொல்லி கேட்டுறான், வலன் நபுலு ஒன்னக்கும், உங்களை நாம் சோதிப்போம், உங்களை எப்படி எப்படிலாம் சோதிப்போம்னு வரிசையா அல்லாஹ் பட்டியலிடுறான். அதுல விளைச்சலை எடுத்து, நமக்கு பிரியமான குழந்தை, சொந்த பந்தம் எடுத்து எல்லாத்தையுமே எடுத்து அல்லாஹ் சோதிப்பான். அதுல உயிரையும் எடுத்து அல்லாஹ் சோதிப்பான், நோயின் மூலமாகவும் அல்லாஹ் சோதிப்பான். வ பஷீரி ஷாபிரின், பொறுத்து கொண்டோருக்கு நற்செய்தி சொல்கிறார். அப்ப மறுமையில தான் நமக்கு நிரந்தர, அங்கேதான் சாவு கிடையாது, நோய் கிடையாது, வேர்க்காது, என்ன அங்கே வந்து மலை ஜலங்களை கழிக்க மாட்டோம், அங்கே தான் வந்து முடி நரைக்காது, இளவட்டமாகவே இருப்போம், அங்கே தான் நிரந்தரமான வாழ்க்கை. இது வந்து நிரந்தரமற்ற ஒரு உலகம். அப்போ அப்படி இருக்கும்போது நோய் வந்தா லா ஷிஃபாவு இல்லா ஷிஃபாவுக்கு, இறைவா உன்னுடைய நிவாரணத்தை தவிர வேறு நிவாரணம் இல்லை. அப்ப அல்லாதான் நிவாரணம் அளிக்கக்கூடியவன். நிவாரணம் அளிக்கலையா இறப்பு தான் இறுதி நிவாரணம், அவ்வளவுதான். இன்னும் சொல்ல போனா மருந்து எடுத்துக்கிறணும். இப்போ ஒரு நாடே நிர்பந்திக்கும் போது நம்ம என்ன பண்றது? ஒண்ணுமே செய்ய முடியாது. இப்போ ஒண்ணுமே செய்ய முடியாத ஒரு சூழல் வந்துச்சுனாக்க அப்போ நம்ம என்ன பண்றது? அவங்க சொல்லக்கூடிய மருந்தை என்ன இன்னும் வெளிநாட்டுக்கு போக முடியாதுங்கிறாங்க. இது வந்து ஒரு மாஃபியா மாதிரி. எப்படின்னாக்க ஒரு பொருளை விற்கணும்னா உன்னை உருவாக்கணும், உன்னை உருவாக்கினா தான் உன்னை விற்க முடியும். அப்போ இப்படியான விஷயங்கள்லாம் வந்து பல நிறுவனங்கள்ல நடக்குதா இல்லையா? நம்ம மருத்துவம் செய்யுங்கள்னு மார்க்கம் சொல்கிறது. இப்போ மார்க்கம் என்ன சொல்லுது? தத்தாவௌ, மருத்துவம் செய்யுங்கள். இன்னலி குள்ளி தாயின் தத்தாவு, ஒவ்வொரு நோய்க்கும் மருந்துக்கு நம்ம தேடணும். அப்போ அந்த மருந்து எல்லாமே நம்ம எடுத்துக்கிறணும்.
அப்போ அந்த மருந்து சில நேரங்களில் வந்து நமக்கு வந்து சக்ஸஸும் ஆகும், சக்ஸஸ் ஆகாமல் இருக்கும். அப்போ நம்ம அதையும் மீறி நம்ம மௌத்தா போயிட்டோம்னாக்கா அதை ஏற்றுக்கிற வேண்டியதுதான். அதனால் அதை மீறி நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் நம்ம பயப்பட தேவை கிடையாது. நம்ம வந்து எதற்குமே அஞ்சக்கூடாது. மோடிக்கு இதுக்கு என்ன பண்ண, மோடி என்ன பண்ண முடியும்? ஒரு நிறுவனத்தை அவர் உதவிக்கு எடுத்துக்கிட்டாரு. அதை வேணால் நம்ம என்ன செய்யலாம், தவறுன்னு சொல்லலாம். அப்படி வந்து நம்ம இப்போ மோடியே முயற்சி செஞ்சாலும் நம்மளை காப்பாற்றிட முடியுமா? இல்லை மோடி முயற்சி செஞ்சால் நம்மளை அழிச்சிட முடியுமா? அவர் ஆட்சியில் இந்த கொரோனா தடுப்பூசி போடப்பட்ட தம்மட்டம் அடித்தார்கள். நாங்கள் வந்து இத்தனை கோடி பேருக்கு போட்டு விட்டோம், ஊசியை போட்டுட்டோம், மோடி தான் அதுக்கு காரணம். இப்போ இவ்வளோ நோய் வந்துருச்சு, இவ்வளோ பிரச்சனை வந்துருச்சு, அதுக்கு மோடி தான் காரணமா? இன்னைக்கு ஆஸ்ட்ராக் எல்லாம் என்ன அரெஸ்ட், மோடி தான் ஆஸ்ட்ராக்லாம், ஆஸ்ட்ராக் பறக்குது, மோடி அரெஸ்ட் பண்ணுங்கண்டு. அப்போ இதுக்கு நாங்கள் தானே பொறுப்பேற்றுக்கிறோம்ல. இன்னும் சொல்ல போனால் ஆப்பிரிக்கே அதை திருப்பி கொடுத்துருச்சு. இந்த மாதிரி பிரச்சனை வரும், செக் பண்ணுறாங்க, இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னு இந்த மருந்துகள்லாம் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி லட்சக்கணக்கான மருந்துகளை லட்சக்கணக்கான ரூபாய்களில் அப்போ லாஸ் ஆகும்ல, திருப்பியே கொடுத்துட்டாங்க. இப்போ மோடி இந்த மாதிரி திருப்பி கொடுப்பாரா? இதுக்கு பொறுப்பு இருக்குமா? கேஸை போட்டு இந்த நிறுவனத்து மேலே மோடி கேஸ் போடுவாரா? அதெல்லாம் கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நம்ம முஸ்லீம்கள் வந்து பயப்பட தேவை கிடையாது. நம்ம எதுக்கும் அஞ்சக்கூடாது. அல்லாவிற்கு மாத்திரம்தான் அஞ்ச வேண்டும். இந்த நோயை பார்த்தோ, இந்த அரசை பார்த்தோ, இந்த மருந்தை பார்த்தோ மௌத்தா போயிரும் நினைச்சோ நாம் அஞ்ச வேண்டிய தேவையில்லை. நம்ம அல்லாவை மாத்திரம் அஞ்சினால் போதுமானது. ஆகையால் இப்படியான ஒரு விழிப்புணர்வு உள்ள ஒரு தைரியம் உள்ள ஒரு சமுதாயம் நாம். ஆகையால் அப்படியான ஒரு தைரியத்தை நாம் மன ரீதியாக வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் இதிலிருந்து விளங்கிக் கொள்ள வேண்டும். வாஹிரதானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.